தாவீது ராஜா நல்ல ஒரு உதாரணம். எவ்வளவோ எழுதியிருக்கார் அந்த ஆள். பாருங்கள், அந்த ஆள் என்ன செய்கிறாரு? உப்பரிகையில் இருக்கார், நின்று பார்க்காரு. அது தேவையில்லாத வேலை, அங்கே சண்டை நடந்துட்டு இருக்கு. இவர் எல்லாரையும் அனுப்பிட்டு இங்கே இருந்து செய்யாரு இருக்கார். சரி, கொஞ்ச நேரம் பார்த்தோம், சரி ஒருத்தர் இங்கே குளிச்சுக்கிட்டு நிற்கா, சரி ஒரு தடவை பார்த்தோம் போனோன்னு போகல. திரும்ப திரும்ப அதையே பார்த்து யோசிக்கிட்டே என்ன செய்யுது, அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி என்ன செய்கிறாரு, யோசிக்கிறாரு. அப்படி இப்படி இப்படின்னு யோசிச்சிருப்பார். அப்படி தானே கற்பனையில் அப்படி கற்பனை குதிரையை தட்டி என்ன செய்கிறாரு, போயிட்டார். கடைசியில் பாருங்கள் பாருங்கள், குப்புற என்ன செய்யுது, குதிரை என்ன செய்யுது, குப்புற என்ன செய்யுது, விழுந்துட்டு. எவ்வளோ பெரிய பாவத்துக்குள்ளே விழுந்துட்டார் பார்த்தீங்களா? அந்த தேவையில்லாத சிந்தனைகள், வீணான சிந்தனைகள் வரும்பொழுது உடனே அதை நம்ம என்ன செய்யணும், தடுத்துடணும். அதை என்ன செய்யணும், தடுத்துடணும். அதை டைவர்ட் பண்ணிடணும். அதிலிருந்து நம்முடைய மனதை திருப்பி வேறு எதுக்காவது நம்ம என்ன செய்யணும், இதை ஏதாவது காரியங்களை யோசிச்சிடணும். ஒரு பாட்டு படிச்சிடணும், ஆண்டோடைய பாட்டு படிக்கணும், ஒரு வசனத்தை என்ன செய்யணும், சொல்லிடணும். நமக்கு தெரியும் வீணான சிந்தனை, இது தேவையில்லாத சிந்தனை வருதுன்னு சொல்லி தெரியும். ஆண்டவர் பரிசாவையான நமக்கு என்ன செய்வார், உணர்த்துவார். அந்த சமயத்தில் நம்ம எதை என்ன செய்யணும், அதை அந்த வீணான சிந்தனையில என்ன செய்யணும். இங்கே பாருங்கள், ரோமர் 1:21 போட்டுருக்கு பாருங்க, வாசிங்க.
அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள்.
ம் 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 தங்கள் சிந்தனைகளினாலே வீணா போயிட்டாங்க, நாசமாக போயிட்டாங்க.
வீணரானார்கள்.
அப்படிதானே? தங்கள் சிந்தனைகளினாலே என்ன செய்தாங்க, வீணரானார்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்யிருக்கு போட்டு பாருங்க. நாமளும் கூட அப்படிதானா, வீணாக போகணுன்னா என்ன செய்யணும், தேவையில்லாமல் உட்காந்து யோசிக்கிட்டே என்ன செய்யணும் இருக்கணும். தேவையில்லாத காரியங்களை என்ன செய்யணும், யோசிச்சுட்டு பாருங்க. இந்த சொல்கிறாங்களே அந்த மது இதெல்லாம் மாமிசம், இந்த கஞ்சா இதெல்லாம் பாருங்க, அப்படியே உட்காந்துட்டு இருப்பாங்க. அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, அவனை அடித்தாலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. அவன் இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதோ அப்புறம் கேட்கலாம் சொல்லுவாங்க, ஏதோ நாங்கள் ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி என்ன செய்யுது இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அது பாருங்கள், வீணான சிந்தனைகள். உடனே வேறு அவனுக்கு யாரையாவது அடிக்கணும்னு தோணும், இல்லை ஏதாவது கொள்ளடிக்கணும்னு தோணும், ஏதாவது தவறான காரியங்கள் என்ன செய்யும் தோணும். பாருங்கள், இந்த பாடுகளெல்லாம் அனுபவிச்சனாலும் தாவீது ராஜா என்ன சொல்கிறாரு பாருங்க. சங்கீதம் 119 113 போட்டுக்கு பாருங்க.
வீண் சிந்தனைகளை வெறுத்து
உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன், வீண் சிந்தனைகளை நான் என்ன செய்கிறேன், வெறுக்கிறேன். உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். அநேக நேரங்களில் இந்த காலங்களில் பாருங்கள், பிள்ளைகள் வந்து திசை மாறி போகிறதுக்கு காரணம் வீணான சிந்தனைகள். பாருங்கள், டிவி இருக்குது, டிவி பார்க்காமலாம் முடியாது, எப்படியாவது நியூஸ் பார்த்தோன்னு சொல்லி இடையில ஏதாவது என்ன செய்யுது, அது இதுன்னு வரதான் செய்யுது. அந்த பிள்ளைகள் அதை யோசிச்சுட்டே இருந்தாங்கன்னா பாடம் போச்சு, படிப்பு போச்சு, மார்க்கு போச்சு, எதிர்காலமே போச்சு.
வீணான சிந்தனைகள், வீணான சிந்தனைகள் வந்தனா அதுபடி அவள் அப்படி ட்ரெஸ் போட்டிருக்கா, இவன் இப்படி ட்ரெஸ் போட்டிருக்கா, அவன் அப்படி கொடுத்துருக்கான், இப்படி கொடுத்துருக்கான், அந்த மாதிரி போகிறா, இந்த மாதிரி போகிறா, அவன் அந்த மாதிரி பேசுகிறான்னு அதே வார்த்தைகள் நம்ம வீட்டுக்குள்ளேயும் பிள்ளைகளுக்குள்ள என்ன செய்கிறோம் வந்துடும். அதில் ஒரு பெருமை பிள்ளைகளுக்கு என்ன செய்யும் வரும். ஆகையினால வீணான சிந்தனைகள் என்ன செய்யக்கூடாது, வரவே கூடாது. அதனால தான் சும்மா இருக்கிற நேரங்களில் பிள்ளைகளை ஒரு பைபிள் எடுத்து வாசி, ஒரு வசனத்தை படி அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறோம் சொல்கிறோம். இந்த காலங்களில் பிள்ளைங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. எந்த நேரம் பைபிளாசி பைபிளாசின்னு சொல்கிறீங்க, வசனத்தை படி படின்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. வசனத்தை படித்தவங்க ஒரு நாள் உருப்படாமல் போனதே கிடையாது. எனக்கு தெரியும், அங்கே ரயில்வேல ஒரு பிள்ளை வேலை பார்க்காங்க. புருஷர் வந்து அவர் விவசாயம் தான் செய்கிறாங்க. சிறு வயதிலேயே 18 வயதிலே அவருக்கு ரயில்வேல வேலை நினச்சிட்டு கிடச்சிட்டுன்னு சொன்னால் அவங்க அப்பா சப் இன்ஸ்பெக்டர் தான். ஆனாலும் ரொம்ப வேறு மாதிரி சூழ்நிலைகளில் நல்லா விளையாடுவாள். அதை வச்சு அவளுக்கு ரயில்வேல என்ன செய்து வேலை கிடச்சிட்டு. 2 பொம்பளை பிள்ளைங்க. முதல்ல ஆரம்ப காலங்களில் அவளும் ரொம்ப இதாக இருந்து இப்படி ஒரு பெருமையாக இருந்து அப்படிலாம் இருந்து அவள் சொல்வாள், ஏம்மா நான் அப்படிலாம் இருந்தேம்மா அப்படின்னு. ஆண்டவர் டக்குன்னு ஒரு புள்ளி என்ன செய்தார் வச்சார். கால் நடக்க முடியாமல் என்ன செய்து போயிட்டு ரொம்ப கஷ்டம். பிள்ளைகளை பிடிச்சிக்கிட்டே, சின்ன பிள்ளைங்க பிள்ளைகளை பிடிச்சிக்கிட்டே தான் நடக்கணும், மற்றபடி நடக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஓட்டம் ஓடினவ, அவ்வளோ துள்ளல் துள்ளினவ. ஆகையினால அவளுக்கு என்ன செய்து அப்படி வந்துடு. கடைசியில் காயல்பட்டினத்தில் ஒரு தியாகராஜன் சொல்லி ஒரு சார் அவங்களுக்கு தெரியும். அவங்க கூட்டத்துக்கு வந்ததில் ஜோம் பண்ணி நடக்க முடியாத இருந்த கால் முழங்காலே நடந்து போய் என்ன செய்யிட்டா சோமாயிடுச்சு அவளுக்கு. அதில் ஆண்டவர் அப்படி பிடிச்சிக்கிட்டா. இந்த பிள்ளைங்க நல்லா படிக்கும், எனக்கு தெரியும். எதுலனாலும் ஃபஸ்ட்டு தான். காலேஜில் தான் இன்ஜினியரிங் படித்தா. ஆனால் போகிறதுக்கு முன்னால் கட்டாயம் முழங்கால் போட்டு அந்த பிள்ளைகள் பெரிய ஆள் நல்ல பெரிய பிள்ளைகளாக இருக்கும். முழங்கால் போட்டாலே இவ்வளோ வருதுக்கு என்ன செய்யும் இருக்கும். முழங்கால் போட்டு ஜோம் பண்ணி தான் அந்த பிள்ளைங்க என்ன செய்யும் போக. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் அந்த வசனங்களை அப்படி சொல்லி சொல்லி, ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறேன் இப்படி சொல்லியிருக்கிறேன், எங்களை ஆசீர்வதி எங்களை ஆசீர்வதின்னு சொல்லி சொல்லி எனக்கு சதமோடு என்ன செய்யும் ஜோம் பண்ணி எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த பிள்ளைகள் மனம் அது நான் நினைப்பேன் மனசுக்குள்ளே ஜோம் பண்ணலாம் தானே, அப்படியே ஜோம் பண்ணலாம் சத்தம் போட்டு ஒரு அந்த வீட்டில் ஒரு மூலையில் அப்படி முழங்கால் போட்டு ஜோம் பண்ணலாம், அவங்களுக்குலாம் தெரியும். அப்படி இருக்கும்போது பாருங்கள் நல்லா இருக்காங்க. அந்த பிள்ளை இது முடித்தா இன்ஜினியரிங் முடித்தா, இன்ஜினியரிங் முடித்து உடனே அடுத்த மாதமே இது பேங்க் எக்ஸாம் எழுதுனா உடனே வேலை, உடனே வேலை. அதே மாதிரி அடுத்த பிள்ளைக்கும் பாருங்கள், அவளுக்கு MBBS பார்த்தாங்க கிடைக்கல. அது பிறகு இந்த இதுக்குரியது மிருகங்களுக்குரிய வைத்தியத்துக்கு அந்த கிடச்சிது பார்த்தா உடனே உடனே வேலை அவளுக்கும். பாருங்கள், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய வசனங்களை தியானிக்கவங்களை ஆண்டவர் ஒரு நாள் வீணாவே விடவே மாட்டார்.